அமைதலான இயற்கை. அவர்கள் இருந்த படவில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். மார்க் ஆறு ஐம்பத்தி ஒன்று. ஒருமுறை இயேசு தமது சீடர்களை பெத்சாயிதாவுக்கு எதிராக போக படகில் அவர்களை அனுப்பி வைத்தார். மார்க் ஆறு நாற்பத்தி ஐந்து. சீடர்கள் பயணம் செய்த படகு சாயங்காலமான போது நடுக்கடலில் இருந்தது. ஆனால் இயேசு அப்படகில் இல்லை. அவர் கரையில் தனிமையாயிருந்தார். மார்க் ஆறு நாற்பத்தி ஏழு. அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராக அடித்து கொண்டிருந்ததால் அவர்களால் தண்டு வலிக்க முடியாது இருந்தது. இதனை கண்ட இயேசு இரவு நாலாம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர்களைப் போல் காணப்பட்டார். இயேசு கடலில் நடந்து சென்றதை கண்ட சீடர்கள் அவரை கடல் பேய் என கருதி சத்தமிட்டு அலறினார்கள். மார்க் ஏழு நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தி ஒன்பது. ஒருபுறம் காற்றும் கடலின் கொந்தளிப்பும், மறுபுறம் கடல் பேய் என நினைத்து கலக்கமும் திகிலும் கொண்ட சீடர்களோடு இயேசு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என தைரியப்படுத்தினார். மார்க் ஆறு ஐம்பது. அதோடு கடல் அலைகளினால் அலசடிப்பட்ட படவில் ஏறினார். இயேசு படவில் ஏறினவுடன் கொந்தளித்த இயற்கை அமைதலானது. காற்று அமர்ந்திருந்தபடியால் சீடர்கள் மிகவும் பிரமித்து ஆச்சரியமடைந்தனர். காற்று அமர்ந்தபடியினால் சீடர்கள் மிகவும் பிரமித்து ஆச்சரியமடைந்தனர். மார்க் ஆறு ஐம்பத்தி ஒன்று. நமது வாழ்வுச் சூழல்களும் இயற்கையின் மாற்றங்களும் நமக்கு எதிராக வரும்போது நாம் பயப்படவும் கலங்கிடவும் வேண்டாம். காற்றையும் கடலையும் அமைதியாக்கி சீடர்களின் பயம் அகற்றிய ஆண்டவருக்கு நமது வாழ்வில் இடமளிக்கும் போது வாழ்வின் அலைகளின் நடுவில் அமைதி ஏற்படுத்தி அமைதியான பயணத்தை தொடர உதவி செய்வார். ஆகவே நமது வாழ்வின் பயணத்தில் அமைதி தந்து வழிநடத்தும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். ஆண்டவர் அமைதலான வாழ்வினை தந்து வழிநடத்துவார். ஜெபம். அமைதிப்படுத்தும் கடவுளே, எனது வாழ்வில் நான் அனுதினமும் சந்திக்கின்ற கலக்கத்தின் நடுவில் எனது பயத்தை அகற்றி அமைதியோடு பயணிக்க உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.